ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வேர்க்கடலையை வச்சு சூப்பரான வேர்க்கடலை சாதம் தான் செய்யலாம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு ப படி அரிசி பச்சை அரிசி ஊற வச்சுக்கிட்டேன். வேர்க்கடலையே வந்து தோலை எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அரைக்கிறோம். இப்போ வந்து அதை வந்து ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை சாதம் செய்ய தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள், நீங்களும் செய்ய கற்றுப்பீங்க. லாஸ்ட்டாக வந்து அதை வந்து நான் நேம்பி தான் கொட்டியிருக்கேன். ஏன்னா அதில் ஃபுல்லாக அடியில் கல் இருக்கும், அப்படியே கொட்டினோன்னா கல் கூட இருக்கும் சில டைமில் வந்து, அதனால தான் நேம்பி கொட்டினேன். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம எவ்வளோ காரம் சாப்பிடுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு கூட வந்து லாஸ்ட்டாக கூட தண்ணியில் கூட போட்டுக்கலாம். நம்ம சாப்பாடு செய்யும் போது வந்து பாருங்கள், அரைச்ச பிறகு வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக வந்து, ஏன்னா அந்த அதிகமாக விட்டுட்டோம்னா நல்லா இருக்காது ரைஸ் வந்து. கொஞ்சம் கொர கொரப்பாக விட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் சூடாயிட்ட பிறகு வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து வெங்காயம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு கொத்து கருவேப்பிலை கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நல்லா வதக்கணும். அது வந்து வதங்கணும், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். கலர் சேஞ்ச் ஆகி வந்த பிறகு வந்து நம்ம எவ்வளோ தண்ணினா, ஒரு படி அரிசினா மூணு படி தண்ணி கூட ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு கிளாஸ் அரிசினா மூணு கிளாஸ் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். பச்சை அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பொங்கல் எப்படி செய்வோம் அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் செய்யணும். பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டு லாஸ்ட்டாக வந்து உப்பு ரெண்டு போட்டுக்கோங்க. தண்ணியில் வந்து அந்த உப்பை ஃபுல்லாக கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் ஒரு டென் மினிட்ஸ் விட்டேன். அதுக்கப்புறம் கொதிச்சிச்சு நல்லா. பாருங்கள், நான் அரிசிலாம் கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கோங்க. அரிசி போட்டதுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் ஏன்னா அதில் வந்து மசாலாவிலே உப்பு போட்டிருக்கேன் கொஞ்சம். நீங்கள் வந்து இதில் செக் பண்ணிக்கோங்க. இதுலேயே போட்டுக்கிறதுனால போட்டுக்கலாம், அதுலேயே ஃபுல்லாக போட்டுக்கிறதுனால போட்டுக்கலாம். அரிசி ஃபுல்லாக விட்டு பச்சை அரிசிக்கு எதுக்கும் கலரி விடுங்க, நல்லா கலரி விடுங்க. இல்லைன்னா அப்படியே கட்டி கட்டியாக கட்டிக்கும். அது வந்து ஃபுல்லாக நல்லா கைவிடாமல் கலரி விட்டுட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சாறு நிமிஷம் அதுக்கப்புறமா கலரி விட்டுட்டு பிறகு அஞ்சாறு நிமிஷம் விட்டு சிம்மில் விட்டு அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக கொஞ்சம் இறங்கி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் வந்து நம்ம வந்து வேர்க்கடலையை வந்து நம்ம கொட்டிக்கலாம். அந்த மசாலா வந்து அதில் ரைஸில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு பிறகு ஃபுல்லாக கலரி விடுங்க, நல்லா கட்டி இல்லாமல் கலரி விடுங்க.
ஏன்னா வந்து இந்த மாதிரி டைமில் ஃபுல்லாக அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு வாசனையாக வந்துடும். அப்படியே நம்ம கை விட்டுட்டோம்னா கலரி விடாமல் ஒரு சுமல் வந்துடும், வந்து கும்பிட்ட சுமல் வந்துடும். நல்லா கைவிடாமல் கலரி விடுங்க. இந்த பாருங்கள், மசாலா எல்லா ரைஸ்க்கும் ஃபுல்லாக சேர்ந்துடுச்சு, எல்லாம் கலந்துடுச்சு. இதையும் நல்லா கலரி விட்டுட்டு பிறகு வந்து தட்டு போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா மூடி வைங்க. சிம்மிலேயே வச்சு மூடி வைங்க. இப்போ வந்து பார்க்கறதுக்கே அப்படியே செம்மையாக இருக்குது, சாப்பிடணும் போல். நல்லா கலரி விட்டு அதுக்கப்புறம் தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்து நிமிஷம் சிம்மிலேயே வச்சு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி சிம்மில் வச்சு இந்த சைடில் கூழ் சூடு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஊற்றின கூழ் இன்னும் கொஞ்சம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் எப்படி ரைஸ் இருக்குன்னு. பாருங்கள், ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகிடுச்சி ரைஸ் வந்து தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சி. ரைஸ் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, சாப்பிடவும் அப்படி தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.